இந்த வீடியோ புதுக்கோட்டை செந்தூர் கார்ஸ்ல இருந்துங்க. ஆமா, புதுக்கோட்டை செந்தூர் கார்ஸ்ல இருக்கேன். இந்த வீடியோலயும் நீங்க எதிர்பார்க்காத கார்கள்லாம் நிறைய உள்ள கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்கே மெயின்ல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கார் இருக்கு, ரெண்டு சைலோ இருக்கு. குடவுன்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கார் கிட்ட இருக்கு. ஸோ ஆக மொத்தம் இப்போ இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கார் கிட்ட நம்ம பார்த்துருவோம். லோ பட்ஜெட்ல நிறைய கேட்டகரியில் இருக்கு. ஸோ வணக்கம், நான் உங்கள் Vetrisudar. நீங்கள் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். சூப்பராக இருக்கணும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு ஊக்கத்தை ஆர்வத்தையும் தரும். வாங்க, இங்கே உள்ள கார்களை இந்த வீடியோ முழுசாக பாருங்க. டாடா ஏசியெல்லாம் இருக்குது. உங்களுடைய பட்ஜெட் கார்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி கார்கள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. வண்டியை செக் பண்ணி பாருங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்சா மட்டும் வாங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸ் வசதியும் உண்டு. ஃபைனான்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருந்துச்சு அப்படின்னா மோஸ்ட்லி உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஈஸியாக குயிக் ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே பைக்கு அதில் கார் இல்லை லோன் போட்டு வாங்கியிருந்து அதை கரெக்டாக கட்டியிருந்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக கிடைக்கும். சொந்த வீடு இல்லை அப்படின்னா வாடகை வீட்டில் இருக்கும், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும் அப்படின்னா அந்த அக்ரிமெண்ட் போட்டு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து ஒரு முடிவு பண்ணி நல்ல தரமான கார்களை வாங்க. நம்ம எல்லாருமே நம்மளுக்கு ஒரு கனவு கார் வாங்கிட மாட்டோமான்னு நினைப்போம். ஸோ அதுக்கு வெற்றி அடைகிறதுக்கு வாழ்த்துக்கள். வாங்க கார்களை பார்க்கலாம். அண்ணா எப்படி இருக்கீங்க?
வணக்கம், திரு வெற்றி அனைவருக்கும் வணக்கம். ஆ, செந்தூர் காசன் சரவணன் பண்ணேன். ஆமா, இன்னைக்கு கொஞ்சம் நியூ அப்டேட்ஸ் வந்திருக்கு. வண்டியெல்லாம் கொஞ்சம் பார்ப்போம்.
ம் ஓகே.
ஓகேவா? வண்டி இந்த தடவை கொஞ்சம் லேட்டஸ்ட் வண்டி இதெல்லாம் நிறைய வந்திருக்கு.
ம்
எல்லாமே லோன் போடுற அளவுல இருக்கு. எல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி எல்லாம் செக் பண்ணி எடுத்திருக்கோம்.
ம்
பாருங்க, எந்த அளவு எங்களால பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். ஃபர்ஸ்ட் பாக்குறது பார்த்தீங்கன்னா அது ஸ்விஃப்ட் டிசைருங்க, நியூ ஷேப்பு. இந்த வண்டியில ஒரு ரெண்டு டிராபேக் இருக்கு. ரெண்டு டிராபேக் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். வண்டி வந்து ஃபுல்லாவே பெயிண்ட் டச்சப் ஆயிருச்சு.
ம் ம்
ஃபுல்லாவே ரீபெயிண்ட் பண்ணிட்டாங்க. டீசல் வண்டி, எல்டி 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 ஆப்ஷன்ல வரும் அது. இந்த வண்டி ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
ம்
பவர் விண்டோஸ் எல்லாம் வராது. மற்றபடி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். இன்டீரியர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு புதுக்கோட்டை நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி டபுள் பர்பஸ்க்கு நீங்க யூஸ் பண்ணா யூஸ் பண்ணலாம். சில பேர் டீ போர்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஓனர் தான் இருக்கு. நீங்க வாங்கி பர்மிட் போட்டு டீ போர்டு ஓட்டலாம் ஓட்டிக்கலாம். இல்ல ஓன் போர்டா வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
ஆ
அஞ்சு லட்ச ரூபா அந்த வண்டிக்கு லோனே கிடைக்கும். இந்த வண்டி கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, வெளி சர்வீஸ் ரெக்கார்டு தான். வண்டி ஒ- ஒரே ஒரு டிராபேக், ஃபுல்லா ஒரு கோட் பெயிண்ட் ஆயிருக்கு, அவ்வளவுதான். அது டென்ட் காஜ் இருக்கனால கஸ்டமர் பெயிண்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பன்னெண்டாம் மாசம் வண்டி, ஒரே ஓனர் வண்டிங்க, புதுக்கோட்டை நம்பர். நெக்ஸ்ட் மார்க்கெட்ல ரொம்ப மோஸ்ட் வாண்டடுங்க.
வேகனார் பற்றி சொல்லுங்க.
ஒரு ஃபேமிலி, மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் சரி, ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பட்ஜெட்டுக்கு ஏத்தமான வெஹிக்கிள்னா அது வேகனார் ஒன்னால தாங்க. வேகனார் அடிச்சுக்க வண்டி இன்ன வரைக்கும் வரலங்க.
வரல.
வண்டியோட குவாலிட்டி அதே மாதிரி இருக்குங்க. இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐ மாடலுங்க. வண்டி A C, power steering, power window, central lock, ரிமோட்க்கு எல்லாமே வந்துருங்க. எண்பதனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் ஏபிடி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கு. நாலு டயர் எயிட்டி பர்சன்ட் இருக்கு. இன்சூரன்ஸ் பத்து மாசம் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு நாங்க பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் விலை கோட் பண்றோம். த்ரீ நைன்ட்டி விலை கோட் பண்றோம். நேரா வாங்க, ஏதாவது கம்மி பண்ணி தரோம். ஆஹ் மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி சில்வர் கலர், எல்லாமே குவாலிட்டியா இருக்கு. வண்டி ஏசி பக்கா ஒரு இருக்கு, டயர் இருக்கு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்கு. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நேரா வாங்க, கம்மி பண்ணிக்குவோம். இந்த வண்டிக்கு மூன்றரை லட்ச ரூபா லோனே கிடைக்குங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோனே கிடைக்கும். கையில ஒரு நாற்பது ஐம்பது ரூபா கையில பணம் இருந்தா போதும்.
மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வந்து மாருதியில வந்து எஸ் கிராஸுங்க. எஸ் கிராஸ் டீசல் வேரியண்ட்டுங்க. மாருதி எஸ் கிராஸ் ஆல்ஃபாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசி பதினேழு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசி பதினேழு சிங்கிள் ஓனர் ஃபேன்சி நம்பருங்க. புதுக்கோட்டை நம்பர் தான். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குங்க. இந்த வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு one lakh fifty thousand kilo above ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு கிடையாது, வெளி சர்வீஸ் ரெக்கார்டு தான். வண்டி எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. Button start, air bag, alloy wheels, A B S, cruise control எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டி போடும்போது ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப் அண்ட் ரேட்டாக போட்டுருக்காங்க. பட் நம்ம இன்னைக்கு வெற்றி நேர்களான இந்த வண்டியை ரொம்ப மார்க்கெட்ல வந்து ஆறு லட்சம் சொல்லிக்கிட்டு இருந்தோம், அஞ்சே முக்கால் சொல்லிக்கிட்டு இருந்தோம், அஞ்சு ஐம்பது சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ வெரி ஃபைனலாக அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு அஞ்சு லட்ச ரூபா லோனே கிடைக்குங்க. மாருதி சுசுகி எஸ் கிராஸுங்க. வெரி ஃபைனலாக அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி அஞ்சு லட்ச ரூபா லோன் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. இந்த வண்டி அஞ்சு லட்ச ரூபா லோனே கிடைக்குங்க.
அண்ணா எர்டிகா.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மாருதி எர்டிகாங்க. நீங்க மார்க்கெட்ல வந்து எர்டிகா வாண்டட் மோஸ்டா நிறைய தேவைப்படுதுங்க. நீங்க மார்க்கெட்ல டீசல் வண்டியில வந்து எர்டிகா ஜெட்டிங்க. எர்டிகால வந்து டாப் மாடலுங்க. A C, power steering, power window, central lock, remote key, air bag, alloy பன்னெண்டு மாடலுங்க. மாருதி சுசுகி எர்டிகா எஸ்இடிஐ மாடலுங்க. இசட்டிஐ வேரியண்ட்டுங்க. ஓனர் மட்டும் மூணு ஓனர் ஆயிருக்குங்க. இந்த வண்டிக்கு அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் விலை கோர் பண்றோம். நேரா வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஃபுல் ஆப்ஷன் காருங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு கிடையாது, நான் சர்வீஸ் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். பாடி எல்லாம் தெளிவா இருக்குங்க. சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்குங்க. மற்றபடி எல்லாமே வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மூணு ஓனர் மாருதி சுசுகி எர்டிகா. இந்த வண்டிக்கு நாங்கள் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் விலை கோர் பண்றோம். நேரா வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். என்ன பண்ணி தர முடியும் பண்ணி தருவோம். நீங்க மார்க்கெட்ல இருபது டீசல் கண்ணை மூடிட்டு செவன் சீட்டில் போறோம்னா இந்த வண்டி மோஸ்ட் வாண்டடா இருக்குங்க. வண்டி dual air bag, A B S, alloy wheels, cruise control எல்லாமே வந்துருங்க. ஜெட்டி ஆப்ஷனுங்க. சைலோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க. இ எயிட்டுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. ரெண்டே ஓனர் தான். முதல் ஓனர் சென்னை, ரெண்டாம் ஓனர் புதுக்கோட்டை திரும்பி அட்ரஸ்ல இருக்குங்க. இ எயிட்டுங்க. A C, power steering, power window, central lock, remote key, alloy wheels எல்லாமே வந்துருங்க. இ எயிட்ல ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. சின்ன சின்ன டி சின்ன சின்ன டிங்கர் வேலைகள் லைட்டாக இருக்குங்க. வேற எதுவும் மேஜரான கிடையாதுங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்க. இருபத்தி ஒன்பது ரெனியூவல் பண்ணியாச்சுங்க. அஞ்சு வருஷம் பேப்பர் ரெனியூவல் பண்ணியாச்சுங்க. இன்சூரன்ஸ் இன்னும் இருக்கு, இருபது நாளைக்கு கரண்ட்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் விலை கோர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா முன்னாடி மூணே ஆறு ரூபா சொன்னோம், அப்புறம் மூணு ரூபா சொன்னோம். இப்போ வெரி ஃபைனலாக ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. மகேந்திரா சைலோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெனியூவல் பண்ணியாச்சு. இன்சூரன்ஸ் இருபது நாள் இருக்கு. டயரு எல்லாம் ஆவரேஜாக இருக்கும். வண்டியில் சின்ன சின்ன டிங்கர் வேலை இருக்கனால வண்டியை கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் குறைச்சு கொடுத்துடலாம். வெரி ஃபைனலாக அந்த வண்டி ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இ சிக்ஸுங்க. மா மகேந்திரா சைலோ இ சிக்ஸ் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சின்னு ஒரு நாலு மாசம் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு மூணு லட்ச ரூபாய் கொடுத்துடலாங்க. வண்டி ஒரு கோட் பெயிண்ட் அடிச்சிருக்கு. பெயிண்ட் மட்டும் கொஞ்சம் சுமாரா இருக்கு. மற்றபடி இன்ஜின் நல்லா இருக்கு. இ சிக்ஸ் வேரியண்ட்டுங்க. மாருதி சைலோல வந்து இ சிக்ஸ் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வண்டியில சின்ன சின்ன மைனூட்டான வேலைகள் இருக்குங்க. மற்றபடி நீங்க ஒரு பத்து பேர் அள்ளி போட்டு போகிறது சைலோ மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான வெஹிக்கிள் எதுவுமே கிடையாது. A C, power steering, power window, central lock, remote key எல்லாமே வந்துருங்க.
வண்டி சி- ஒரு ரெண்டு ரெண்டு டயர் ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கு, ரெண்டு டயர் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. மற்றபடி ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் அட்ரஸ்ல இருக்குங்க. வண்டி இன்னொரு நாலு மாதம் எஃப்சி கரண்ட்ல இருக்குங்க. இந்த வண்டி முன்னாடி மூணு லட்சம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஃபைனலாக வெரி வெரி ஃபைனலாக மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர். அடுத்து நம்மகிட்ட இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் ரெண்டு டாடா ஏஸ், ஒரு தோஸ்து அஹ் வண்டி ரெண்டு வண்டி நிற்குதுங்க. ஒரு கண்டெய்னர் டாடா ஏஸ் எல்லாம் வண்டி நிற்குதுங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் டாடா ஏசிங்க. ஓனர் மட்டும் நாலு ஓனர் ஆச்சு. எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட் பண்ணியாச்சுங்க. புக்கு சரண்டர் பண்ணி ரெடியாக இருக்குங்க. இந்த வண்டி வெரி ஃபைனலாக ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க.
ம்
இந்த வண்டிக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா லோன் கிடைக்குங்க. கையில் ஒரு ரூபா இருந்தால் போதும். இன்னைக்கு டாடா ஏஸ் ஓட்டி சம்பாதிக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு இதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டி, ஹெச்டி இன்ஜின். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் மேக்ஸி ட்ரக் பிளஸ்ங்க. மகேந்திரா பொலிரோ மேக்ஸி ட்ரக் பிளஸ்ங்க. ஒரே ஓனருங்க. எஃப்சி ஒரு மூணு மாசம் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு ஒரு வருஷம் இருக்குங்க. இந்த வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறோம். நேராக வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். மகேந்திரா பொலிரோ மேக்ஸி ட்ரக் பிளஸ்ங்க. சிங்கிள் ஓனர் வண்டி சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. மூணு மாசம் எஃப்சி இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குங்க. வண்டி புக்கு சரண்டர்லாம் பண்ணி ரெடியா இருக்குங்க. இந்த வண்டி வெரி ஃபைனலாக நாலரை லட்ச ரூபா சொல்றோம். நேரா வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து நம்ம குடோனுக்கு வந்துருக்கோம். குடோன் அடிக்கிற கார்ஸ் எல்லாம் இப்போ கார்ஸ் அப்டேட்ஸ் எல்லாம் பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி டீ போட வேணாலும் டீ போட கொடுத்துடலாம், ஓன் போட வேணாலும் கொடுத்துடலாம். டீ சரண்டர் ஓன் போர்டு. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு மூணு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனர் வண்டிங்க. ஏசி பவர் ஸ்டேரிங்கு வந்துருங்க. வண்டி டீ போர்டில் இருக்குங்க. அப்படி உங்களுக்கு டீ போர்டுனா டீ போர்டு பண்ணிக்கலாம். இல்லை ஓன் போர்டு வேணாலும் ஓன் போர்டு பண்ணி கொடுத்துடலாம். டீ போர்டா பண்ணி கொடுத்தா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். இல்லை ஓன் போர்டா உங்களுக்கு பண்ணி வேணும்னா ஒரு பாஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு வரும். ஓன் போர்டு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், வேற எதுவும் கிடையாதுங்க. அடுத்து அடுத்து பார்க்கறது டாடா இண்டிகோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு model, tea surrender own board ஆயிருச்சுங்க. வண்டி பெயிண்ட் அடிச்சிருக்குங்க. ஃபுல்லாக ஒரு கோட் பெயிண்ட் அடிச்சிருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. காரைக்குடி அட்ரஸ்ல இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் நாலுமே பவர் விண்டோ வந்துருங்க. டிடிஐ இன்ஜின் தான். இந்த வண்டி ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருலாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு டாடா இண்டிகோ டிடிஐ இன்ஜினுங்க. மூணு ஓனர், டீ சரண்டர் ஓன் போர்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதியில் ஸ்விஃப்ட் வி ஸ்விஃப்ட் டிசைர் விஎக்ஸ்ஐங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டி ஒரு எண்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்குங்க. அஹ் ஒரு டோர் மட்டும் பெயிண்ட் டச்சப் ஆயிருக்கும். இந்த வண்டி வெரி ஃபைனலாக கஸ்டமர் பார்க்கிங் சைடு தாங்க. அஞ்சு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. நேரா வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனர், பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. விஎக்ஸ்ஐ, காரைக்குடி நம்பர் தான் வண்டி. வண்டி இன்டீரியர்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். டயர் ஃபுல் டயர் போட்டிருக்காங்க. வண்டி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கா நீங்கள் செக் பண்ணி, சர்வீஸ் ரெக்கார்டாக சொன்னாங்க, செக் பண்ணிக்கோங்க நீங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டி வெரி ஃபைனலாக அஞ்சு லட்சத்தி அறுபத்தாயிரம் கஸ்டமர் பார்க்கிங் சைடு சொல்லியிருக்காங்க. நேரா வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா டொயோட்டோ குவாலிஸுங்க. இந்த வண்டி நார்மல் ஸ்டேரிங் தான் வரும். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. நாலு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இன்ஜின் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. பெயிண்ட் மட்டும் கொஞ்சம் சுமாராக அடிச்சிருக்காங்க. இந்த வண்டி வெரி ஃபைனலாக ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேராக வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்டீரியர்ஸ்லாம் ஓரளவு ஆவரேஜாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்று, நாலு ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. குவாலிஸு குவாலிஸு குவாலிஸ் விரும்பிகள் குவாலிஸ் தான் விரும்புவாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கு. டயர்லாம் ஆவரேஜாக இருக்கும். டிஎன் முப்பத்தொரு கடலூர் நம்பருங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜின் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஒரிஜினல் ஓன் காருங்க, ரெண்டு ஓனருங்க. இந்த வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சு முடிஞ்சிருச்சுங்க. இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி மெடிக்கல் ஏஜென்சி ஓனர்னால சீட்டு பேக் சீட் ரெண்டு சீட் இல்லை, பட் ஃப்ரண்ட் ரெண்டு சீட்டு மட்டும் தான் இருக்கு. எல்பிஜி என்டாஸோட இருக்கு. ஒரிஜினல் ஓன் காருங்க. இந்த வண்டி வெரி ஃபைனலாக எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ஒரிஜினல் ஓன் கார் ஆம்னி, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு ஓனர், எல்பிஜி என்டாஸோட இருக்கு. எம்பிஎஃப் இன்ஜின் தான். எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பன்னெண்டாவது மாதம் செலிரியோங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி டீ போர்டில் இருக்குங்க. இந்த வண்டி டீ போர்டா வேணா டீ போர்டா பண்ணி கொடுத்துடலாம், ஓன் போர்டா ஓன் ஓன் போர்டா பண்ணி கொடுத்துடலாங்க. ப்ளஸ் வந்து சிஎன்ஜியோட இருக்குங்க. இந்த வண்டி சிஎன்ஜி என்டாஸ் கிடையாது, ஆனால் பட் சிஎன்ஜியோட இருக்கு. திருச்சி ஆர்டிஓட இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் விலை கோர் பண்றோம். நேரா வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த வண்டி ஓன் போர்டா வேணாலும் ஓன் போர்டா ஆல்ட்ரேஷன் போட்டு பண்ணி கொடுத்து பண்ணி கொடுத்துடலாங்க. அது அது- அதுக்கான செலவு நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஆஹ் ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆம், மாருதி செலிரியோ ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இப்போ கரண்ட் டீ போர்டில் இருக்கு. டீ போர்டா டீ போர்டா படுத்தலாம், ஓன் போர்டா ஓன் போர்டா படுத்தலாம். வண்டி வெரி ஃபைனலாக மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து ஹுண்டாயில வந்து எக்ஸென்ட்டுங்க. பதினாறுக்கு பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எஃப்சி ஒன்றரை வருஷம் இருக்கு. இன்சூரன்ஸ் பதினோரு மாசம் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு டீ போர்டா வேணா டீ போர்டா கொடுத்துடலாம், இல்ல ஓன் போர்டா வேணா ஓன் போர்டா கொடுத்துடலாங்க. இப்போ டீ போர்டில் தான் இருக்கு. புக்கு சரண்டர் பண்ணி ரெடியா இருக்கு. நீ வண்டி பார்க்கறதுக்கும் ப- என்ன ஐடியா பண்ணலாம். இந்த வண்டி மூணு லட்ச ரூபா விலை கோர் பண்றோம். நேரா வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ஹுண்டாய் எக்ஸென்ட் டீசல் வேரியன்ட்டுங்க. ஒன்றரை வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட கரண்ட்ல இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அஹ், அதுவும் ஹுண்டாய் எக்ஸென்ட் தாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. ஓன் போர்டு காருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கேட்குறோம். நேரா வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த ஹுண்டாயை பார்த்தீங்கன்னா டீசலை பற்றி பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு கண்ணை மட்டும் கொடுக்கும். மூணு சிலிண்டர் வண்டி ஹுண்டாயில வந்து ஃபியூல் எக்கானமிக்கு ரொம்ப பெஸ்ட்டான வண்டிங்க எக்ஸென்ட். ஐடியா இருக்கிறவங்க நேராக கம்மி பண்ணி பேசி தரோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு ஓனர், ஹுண்டாய் எக்ஸென்ட்டுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது டாடா இண்டிகாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. டி சரண்டர் ஓன் போர்டுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல ரெண்டு ஓனர் இருக்கும், புக்கில் ஒரே ஓனர் தான் காமிக்கும். இந்த வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டி சரண்டர் ஓன் போர்டு இண்டிகா. வண்டி குவாலிட்டியா இருக்குங்க. ராணிப்பேட்டை நம்பருங்க. வண்டி ஒரு சிங்கிள் ஓனர் தான் ஆன்லைன்ல இருக்கும். புக்கில் ரெண்டு ஓனர் இருக்கும். வண்டி இன்சூரன்ஸ் கரண்ட்ல ஒரு வருஷம் கரண்ட் போட்டிருக்காங்க, கஸ்டமர் போட்டிருக்காங்க. இந்த வண்டி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. லேர்னிங் பர்பஸுக்கு உள்ளவங்க, சின்ன சின்ன ஓட்டுக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வண்டி. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டி சரண்டர் இண்டிகாங்க. மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி லேர்னிங் பர்பஸ்க்கு உள்ளவங்க, சும்மா லோக்கலில் ஓட்டிக்கிட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வண்டி வெரி ஃபைனலாக தொண்ணூத்தாயிரம் ரூபா கேட்குறோம். நேராக வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இண்டிகா, மூணு ஓனருங்க, டி சரண்டருங்க. இந்த வண்டி தொண்ணூத்தாயிரம் ரூபா கேட்குறோம். நேராக வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். திருச்சி ஆர்டிஓல இருக்குங்க வண்டி. ஏசி இல்ல, கேஸ் பிடிச்சிக்கணும், சின்ன சின்ன வேலைகள் இருக்கும்.
ஏசி
ஆமா.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா
ம் டீசல்ல எக்ஸ்.
ஆமா, அடுத்து டி டி டீசல்ல பாத்தீங்கன்னா ஆமா, எஸ்எக்ஸ் போருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கடலூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டாவது ஓனர் புதுக்கோட்டை ஆர்டிஓல இருக்குங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்குங்க. பாடியெல்லாம் தெளிவா இருக்குங்க. இன்டீரியர்ஸ் நல்லா இருக்குங்க. டீசல் வண்டியில ரொம்ப பக்காவா போடும்போது ஸ்விஃப்ட் டிசைர் ஈக்குவலா போட்டாங்க. பட் மார்க்கெட்ல சக்ஸஸ் ஆகல. பட் இந்த வண்டி வெரி ஃபைனலாக மூணே கால் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு, ரெண்டு ஓனர், எக்ஸ்எஸ் போருங்க. மூணே கால் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க.
ஓகேண்ணே. லக்ஸரி செக்மெண்ட்ல போட்டது அது.
ஆமா, லக்ஸரி போட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க, வெஸ்டாங்க, குவாட்ராஜெட் இன்ஜின். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ரெனியூல் பண்ணியிருக்காங்க. மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டி ரொம்ப அவுட்லுக்கெல்லாம் ஒரு பாயிண்ட் டச் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன வேலைகள் இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்ல இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது, இருபத்தொன்பது ரெனியூல் பண்ணியாச்சு. அஞ்சு வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு. மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இப்போ தஞ்சாவூர் மன்னார்குடி அட்ரஸ்ல இருக்குங்க. இந்த வண்டி வெரி ஃபைனலாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கறோம். நேரா வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இண்டிகா வெஸ்டாங்க, குவாட்ராஜெட் இன்ஜின்.
ஓகேண்ணே.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லோ பட்ஜெட்ல சுமோங்க. ரெண்டாயிரம் மாடல், இருபத்தாறு வரையும் கரண்ட்ல இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் வண்டிங்க. இது சும்மா விக்டா இன்ஜின் போட்டிருக்குங்க. இன்ஜின் ரொம்ப பர்ஃபெக்ட் குவாலிட்டியா இருக்குங்க. ஃபுல்லா ரீபெயிண்ட் பண்ணிருக்காங்க. உள்ள சீட் கவர் இன்டீரியர்லாம் ரொம்ப குவாலிட்டியா இருக்குங்க. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட்ங்க. அடிச்சு சொல்றேன், இந்த வண்டி இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. விக்டா இன்ஜின் பக்கா கண்டிஷன்ல இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. இந்த வண்டி இன்ஜினுக்காண்டி தாங்க, இன்ஜினுக்கும் பாடிக்கு தாங்க நீங்க காசு கொடுக்குறீங்க. பேப்பர் இருபத்தாறு வரையும் கரண்ட்ல இருக்கு. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. தஞ்சாவூர் அட்ரஸ்ல இருக்கு. இந்த வண்டி வெரி ஃபைனலா ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். சுமோ விக்டா ரெண்டாயிரம் மாடல், இருபத்தாறு வரையும் கரண்ட்ல இருக்கு. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் கிடையாது. இன்ஜின் விக்டா இன்ஜின் போட்டிருக்காங்க. பக்கா குவாலிட்டியில இருக்கு. வெரி ஃபைனலா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வண்டி ஒரு பத்து பேர் அள்ளி போட்டு போறதுக்கு அருமையான வண்டிங்க. அடுத்து நம்ம பார்க்கறது வந்து ரெனால்ட்ல குவிட்டுங்க. எண்ணூறு சிசி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கடைசி, பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. வண்டி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி சின்ன சின்ன லைட் மைனூட் டென்ட்ஸஸ் இருக்கும். லைட்டா பெயிண்ட் டச்சஸ் இருக்கும். இந்த வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு ரெனால்ட் குவிட்டுங்க. எண்ணூறு சிசி வண்டிங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் பத்து மாசம் கரண்ட்ல இருக்குங்க. பத்தரை மாசம் கரண்ட்ல இருக்குங்க. இந்த வண்டி வெரி ஃபைனலா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா லோனே கிடைக்குங்க. வண்டி வேணுங்கிறோம் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அது ஹுண்டாயில வந்து சாண்ட்ரோங்க. ஒரு லேர்னிங் பர்பஸுக்கு அருமையான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. நாலு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு அஞ்சு மாசம் கரண்ட்ல இருக்குங்க. ஒரு லேர்னிங் பர்பஸுக்கு அருமையான வண்டிங்க. இந்த வண்டி முன்னாடி ஒரு லட்ச ரூபா சொல்லியிருந்தா தொண்ணூத்தாயிரம் ரூபா சொன்னா இப்போ வெரி ஃபைனலா எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை பேப்பர் கரண்ட்ல இருக்கு. நாலு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. குண்ட்ரோ ஹுண்டாய் சாண்ட்ரோ சிங்குங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும். வண்டியில சின்ன சின்ன வேலைகள் இருக்கு. இந்த பவர் விண்டோ ஏரியா இறங்காது. சின்ன சின்ன ஒரு ஒரு ஆயில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் கம்மி பண்ணி இந்த வண்டி வெரி ஃபைனலா எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மதுரை நம்பர் தான். இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு. அஹ் இன்னைக்கு ஒரு லேர்னிங் பர்பஸ் பண்றவங்க, புதுசா வண்டி ஓட்டணுங்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி யூஸ்ஃபுல்லா இருக்கும். வெரி ஃபைனல் ரேட் எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ சிங் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க.
ஓகேண்ணே. ஓகேங்க, கார்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. முடிஞ்சுன்னா நேர்லயே விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இப்போ போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதை என்கரேஜ் பண்ணுங்க. இன்னொரு கார் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Bye bye, thank you.